குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் சிவ வழிபாட்டின் போது பாடப்படும் பஞ்சபுராணங்களை காண்போம். பஞ்சபுராணங்கள் என்பது தேவாரம், திருவாசகம், திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு, பெரிய புராணம் ஆகிய 5 புராணங்களிலிருந்து பாடக்கூடிய பாடல்களின் தொகுப்பாகும். ஒவ்வொரு பாடலாக பாடலாம். இன்றைய தினம் முதலில் தேவாரம். தோடுடைய செவியன் விடையேறிவோர் தூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரால் உனை நான் பணிந்து ஏத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே. அடுத்தபடியாக திருவாசகத்திலிருந்து ஒரு பாடல். வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனது என்று அவரவரை கூத்தாட்டுவானாகி நின்றாயே என் சொல்லி வாழ்த்துவனே. அடுத்தபடியாக திருவிசைப்பாவிலிருந்து ஒரு பாடல். ஏகநாயகனை இமையவர்க்கு அரசை என்னுயிர்க்கு அமுதினை எதிரில் யோகநாயகனாக புயல்வனார்க்கு அருளி பொன்னெடும் சிவிகை ஊந்த மேகநாயகனை மிகு திருவீழிமலை விண்ணிடும் செழுங்கோயில் யோகநாயகனையன்றி மற்றொன்றும் உண்டென உணர்கிறேன் யானே. அடுத்தபடியாக திருப்பல்லாண்டு. மன்னுக தில்லை வளர்க நம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னின் செய் மண்டபத்தில் பொன்னின் செய் மண்டபத்தில் புவனியெல்லாம் விளங்க அண்ணனடை மடவாள் உமைகோன் அடியோமுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவியறுக்க நெறிதந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. இறுதியாக பெரிய புராணத்திலிருந்து ஒரு பாடல். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நில உலாவிய நீர்மலிவேணியன் அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். திருச்சிற்றம்பலம்.